தப்பி தவறி கூட உங்கள் வீட்டின் ஹாலில் இந்த 5 பொருட்களை வைக்காதீங்க. முதல்ல நம்மளுடைய வீட்டின் ஹால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து நம்ம ஹாலில் தான் உட்கார வச்சு நம்ம உபசரிப்போம் இல்லைங்களா? அப்பேற்பட்ட அந்த ஹாலில் என்னென்ன பொருட்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு 5 பொருள் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். முதல்ல பார்க்கக்கூடியது பழைய கேலண்டரு, கிழிக்கப்படாத கேலண்டரு, மாற்றாத கேலண்டரு, இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஓடாத கடிகாரம், நல்லா அழகாக இருக்குது இந்த கடிகாரம், பரவாயில்ல, ஓடலைனாலும் இது அழகுக்காக இருக்கட்டும் அப்படின்னு நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரியும் வைக்கக்கூடாது. பூச்செடிகள் வந்து ஒரு பக்கமாக வைக்கக்கூடாது. வாசலின் இரண்டு புறமும் பூச்செடிகள் வைக்கணும். காலணிகளை முறையாக கழற்றி விட வேண்டும். சோஃபாவில் அழுக்கு துணிகளையோ ரொம்ப வந்துட்டு அது சரியில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நாற்காலி, சேரு, உடைந்த சேர்களையெல்லாம் வைக்கக்கூடாது. இது மாதிரி இந்த 5 பொருட்களையும் உங்கள் வீட்டின் ஹாலில் வைக்காதீர்கள்.